அகেরি அகেরি கடவபடி 2 க்குbekaguthe 2 ஆ ஆ வீடியோ 2 க்குbekaguthe nai nai 2 சதி எடுப்போ நான் இதுக்கு சொல்லி பாப்போம் ஆ நான் இதுக்கு சொல்லி பாப்போம் நீ ஆமேல ஆட்டோ நீ ஆமேல மோன ஆமேல ஆமேல ஓகே ரெடி ரெடி

ఓకే రెడీ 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 రో ஆகிரி ஆகிரி கரெடி அதே நோ ஒலி ஏடி இருக்கறது ஏடி இவகா எடுமோ போடு એને મગો uhm <laughs> <pifeGANuring> தக <laughs> ஆகே பண்ணிந்த okay, ಜಾಸ್ತಿ ಜಾಸ್ತಿ ಒಂದ್ಸಲೇ ಅವಾಗ ಮುಗಬೇಡಿ ಮೇಲೆ ಎಸ್ಪೆಟ್ ಮಾಡಿ డే రడే రెడే Okay, ready, Okay, ready? One, two, three, start.